இப்போது இந்த வை வைகுண்ட ஏகாதசிக்காக இவ்வளோ செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது என்னெல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்கோம், இந்த எப்படி போகும், இந்த ஜீவன் என்ன செய்யும், இந்த ஜீவனுக்கு என்ன விதமான சௌரியங்கள்லாம் கிடைக்கும், எப்படி இது இந்த ஸ்தூல சரீ சரீரத்தை எங்கேயே விட்டுடும், சூக்ஷ்மமான ஒரு சரீரம் கொடுக்கப்படும், அந்த சூ சூக்ஷ்மமான சரீரத்துலேருந்து அங்கே விர விரஜா நதி வரைக்கும் சத்தியலோகத்தை தாண்டி மூலப்பிரகிருதி கிட்ட போயிட்டு அங்கே குளிச்சு எல்லாம் பண்ணோம். அது என்ன, விரஜா நதியில் குளிச்சுட்டு அப்படி சொல்லக்கூடாது, அப்படிலாம் போனோடனே அது பெருசாக எடுத்துலையே, அதனால் தீர்த்தாமாடிட்டு அந்த தேஜோமயமான சரீரத்தை எடுத்துட்டு அந்த எடுத்துகிட்டு பெருமாள்கிட்ட போய் நிற்கும்னு பார்த்தோம். இது வரைக்கும் தெரிஞ்சுட்டோம். ஆனால் இது எப்படி என்னாச்சு, இந்த இது வந்து ரொம்ப நாள் வரைக்கும் ஸ்ரீரங்கத்தில் மட்டும்தான் நடந்துட்டு இருந்தது. காலப்போக்கில் பாக்கியில் இருக்கிற திவ்ய தேசங்கள், கோவில் திருமலை பெருமாள் கோவில் அப்படின்னு சொன்னால் பெருமாள் கோவில் காஞ்சிபுரத்தில், அப்புறம் திருமலையில், அதுக்கப்புறம் சம்பத்குமாரர் இருக்கிற அந்த இடத்துல, அதுக்கப்புறம் இன்னும் திருநாராயணபுரம், இன்னும் பாக்கி இருக்கிற திவ்ய தேசங்கள் எல்லாமும் இந்த என்ன நடக்கிறது வைகுண்ட ஏகாதசி உற்சவம். இது வந்து இருபத்தோரு நாள் உற்சவம். எல்லா சில இடத்துல இருபத்தி ரெண்டு நாள் கூட நடக்கும். ஏன்னா ராமானுஜ நூற்றந்தாதியை கடைசி நாளில் சாத்துமுறை சேவிக்கிறதும் பழக்கம், அந்த வழக்கத்தில் இருக்கிறவாளும் இருக்கா. ஸோ இந்த மாதிரி வரிசையாக எல்லா திவ்ய தேசங்களிலும் இப்படி ஒரு பழக்கம் ஏற்படுத்தி ஒரு ஒரு ஊர்லேயும் ராமானுஜரோட கூட இந்த என்னாச்சு நம்மாழ்வார் விக்கிரகங்களையும் ஏழை பண்ணி பாக்கி இன்ன பிற ஆழ்வார்களுடைய விக்கிரகங்களையும் த ஏற்படுத்தி அங்கே ஆழ்வார்கள் எல்லாம் ஒரு இடத்துல நிற்கு ஒரே இடத்துல சேவிக்க முடியாத ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுத்து பகல் பத்துன்னு சொன்னால் முதல் ஆயிரம் அந்த முன்னாடி இருக்கிற ஆயிரம் பாசர்களையும் திருவாய்மொழிக்கு அந்த ஆயிரம் பாசங்களையும் ஒரு நாளைக்கு நூறு போல் பத்து நாளைக்கு அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இயற்பா சாத்துமுறை, ராமானுஜ நூற்றந்தாதி, கணினூர் சிறுத்தாம்பு அப்படின்னு ஒன்று ஒன்று ஒரு ஒரு நாளைக்கு முடித்து பெரிய உற்சவமாக இதை நடத்துகிறான். இதனால் என்ன ஆகும், எல்லாரும் ஸ்ரீரங்கம்தான் போய் பெருமாளை சேவித்து இந்த வைகுண்ட வாசல் பரமபத வாசல் வழியாக வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிறத காட்டிலும் அந்தந்த ஊரில் அதுபோல் ஒரு பரமபத வாசல் ஏற்படுத்தி அது வழியாக பெருமாளை ஏழை பண்ணி அன்றைக்கி அழைச்சின்னு வருவா. எல்லா ஊர்லேயும் பெருமாள் இப்படி நடித்து காட்டுவார். அந்த விரஜா நதி தீரத்தில் எப்படி ஒரு ஜீவன் இங்கேருந்து இந்த கர்மாவோட பந்தத்திலேருந்து தன்னை விடுவிச்சு கொண்டு ஆச்சாரியர் மூலமாக சரணாகதி பண்ணி அந்த சரணாகதி பண்ணும்பொழுது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்மளுக்கு சொல்லி தருவா. என்னன்னு கேட்டால், தாயார் இல்லாமல் எந்த ஒரு வேலையும் நடக்காது, எந்த ஒரு காரியமும் சபலமாகணும், எந்த ஒரு விஷயமும் மனசுக்குள்ளே நம்மளுக்கு என்ன நினைக்கிறோமோ அது நடத்தி கொடுக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும், தாயாருடைய அனுகிரகம் முக்கியமாக வேணும். அப்போ சரணாகதி பண்ணும்பொழுதே தாயாரை முன்னிட்டு கொண்டு தான் பண்ணணும். எப்படி அவள் எல்லாமே சொல்லித்தருவள். அப்புறம் தாயாரோட அனுகிரகம் இருந்தால் தான் திருதி, ஸ்மிருதி, க்ஷமா எல்லாமே வரும். ஒருத்தர் ரொம்ப பொறுமையாக இருக்கணும், நல்ல விஷயங்களை சத்து விஷயங்களை கற்றுக்கணும்.
சத் விஷயங்களில் ஈடுபாடு இருக்கணும். ஈடுபாடு இருந்தால் மட்டும் போகாது, வெறும் Upanyasam வண்டி போயிட்டு வந்துட்டு எந்த சமாச்சாரத்தையும் மனசில் நிறுத்திக்கலைன்னா அதில் வந்து பிரயோஜனம் இல்லை. அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை நிறுத்திக்கணும், விஷயங்களை பாடணும். அப்புறம் ச சரஸ்வதி கடாட்சம் இருக்கிற வாக்குறுதி வேணும், அந்த விஷயங்களை சொல்கிற கத்துன்றதை சொல்ல தெரியணும். இது எல்லாத்துக்குமே மகாலட்சுமியோட பெரிய பெருமாளோட தாயார் பெரிய பிராட்டியார் இருக்காளே, பெரிய பிராட்டியாரோட அனுகிரகம் இல்லாட்டா எதுவுமே நடக்காது. இதனால தான் ராமானுஜர் என்ன பண்ணார், பங்குனி உத்திரத்தும் போது தாயார் முன்னாடி சரணாகதி பண்ணார். தாயாரோட இருக்கும்போது ஏகசிம்மாசனத்தில் ரெண்டு பேரும் இருக்கும்பொழுது பெருமாள்கிட்டையும் தாயார்கிட்டையும் ராமானுஜர் என்ன பண்ணார், எல்லாருக்குமா சேர்த்து தானும் என்ன பண்ணார், சரணாகதி பண்ணார். அப்போ என்ன சொல்லி கொடுக்குறார் அப்படின்னு கேட்டால், பகவன் நாராயண அபி அபிமதானுரூப ஸ்வரூப ரூப குணவிபவ ஐஸ்வர்ய சீலாதி அனவதிகாதிசய அசங்கேய கல்யாண குணகணானாம் பத்மவராலயாம் பகவதிம் ஸ்ரீயம் தேவீம் நித்யானபாயினிம் நிரவத்யாம் தேவதேவ திவ்யமகிஷிம் அகில ஜெகன்மாதரம் அஸ்மன்மாதரம் அசரண்ய சரண்யாம் அனன்யச்சரண சரணமகம் பிரபத்யே. என்னை காப்பாற்று, என்னோ இந்த நமஸ்காரத்தை ஏற்றுக்கொள், நான் சரணமடைகிறேன். சரணமகம் பிரபத்யே, எப்பொழுதும் இந்த சரணத்தை ஏற்றுக்கொள் அப்படின்னு தாயாரை முன்னிட்டு சொல்கிறார். அப்போ ஒன்றுமே சொல்லலை, தாயார்கிட்ட மூலமாக நம்ம பெருமாளை போய் சேவிச்சோமான பெருமாள் வந்து என்ன பாருங்கோ பசங்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு தாயார் நம்மளுக்கு சிபாரிசு சொல்வார். தாயார்கிட்ட போகாமல் நம்ம பாட்டாக்க சுவாமி வந்து இப்படி மேலே பார்த்துக்கிட்டு இருப்பார். என்ன மேலே பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லை அப்படி இல்லை இந்த பக்கம் பாருங்கோ அப்படின்னா அப்போ என்ன ஆகும், நீலாதேவி பூமா பூமாதேவி மகா பெரிய பிராட்டியார் எல்லாருமா சேர்ந்து என்ன இப்படி பார்த்துட்டே இருக்காங்க, கொஞ்சம் நேரம் பாருங்க, கீழே இப்படி பாருங்க, பசங்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாளாம். அப்போது அந்த பெருமாள் எத்தனை குற்றங்களை பார்த்தாலும் தாயார் என்ன பண்ணுவா, குத்தமே பண்ணாதவன் இந்த ஊரில் யாரானு இருக்காளா, என்ன பேசுகிறா, பெருமாள் பசங்களை வந்திருக்கு அனுகிரகம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி பெருமாள் நம்ம நம்மளை பார்க்க மாட்டேன்னு சொ பெருமாளே அப்படி சொல்ல மாட்டார். பெருமாள் ஒரு நாளும் இவாளை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டார். பெருமாள் வந்து ப பெருமை தயாளுவாக்கும். அந்த தயாளுவுக்கு அவரும் அந்த தயாளுவே கோபம் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கெல்லாம் ரொம்ப சாமர்த்தியம் இருக்குது. அவ்வளோ பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்ணிவிட்டு நம்மளுக்கு சமம் இல்லைன்னு போயின்னு இருக்கோம். அந்த மாதிரி நேரத்தில் தாயார் வந்து நம்மளுக்காக என்ன பசங்க வந்திருக்கு கொஞ்சம் அனுகிரகம் பண்ணுங்கோ, இப்படியே பாராமுகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு. இதுக்கு நம்ம சம்பிரதாயத்தில் நிறைய என்ன கதைகள்லாம் சொல்லி தருவா. அதை முதல்ல என்ன சீதா பிராட்டி காக்காசுரனை அது கீழே விழுந்தா கூட தலையை கூட திருப்பி எதிர்பக்கம் விழுந்தது, அதை திருப்பி பெருமாளோட திருவடி வேலை இப்படி இப்படி வேணும், இது கூட தெரியலையா அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிண்டு பிராட்டியை சேர்த்து வச்சா. அது அப்புறம் அது மாதிரி நிறைய உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும். இப்போ இந்த வைகா வைகுண்ட விகா ஏகாதசி வைகுண்ட ஏகாதசியில் இது அத்தனையும் நம்ம யோசனை பண்ணும்பொழுது நிச்சயமாக பஜனம் பண்ணணும், நாமஸ்மரணம் இருக்கணும்னு சொன்னால் அந்த நாமஸ்மரணையில் முதல்ல தாயாரை மனப்பூர்வமாக சேவிச்சு விட்டு அவளோட ஸ்தோத்திரங்களை சொல்லிவிட்டு அப்புறம் ஒரு நாளைக்கு மூ மூணு வேளை மருந்து சாப்பிட்றோம் இல்லையா? மருந்துன்னா என்ன, எந்த நேரத்துலையும் சாப்பிட்றதில்ல. த்ரைஸ் டெய்லி சொல்லி கொடுக்குறோம். நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, ஆறு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சொல்கிறோம். அதுபோல் ஏகாதசியாக இருந்தால் கூட முதல்ல கார்த்தால ஒரு தடவை தாயாருக்கு நினச்சி தாயாருக்கு உண்டான நம்மளுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுமோ அதை சொல்லிக்கலாம். அப்புறம் பெருமாளை குறித்து நிறைய பஜனம், நாமஸ்மரணம், அப்புறம் எல்லாமே சங்கீர்த்தனம் எல்லாம் செய்யலாம். அதுக்கப்புறம் மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு ஒரு தடவை, சாயங்காலம் நாலு மணிக்கு ஒரு தடவை, ராத்திரி எட்டு மணிக்கு ஒரு தடவை, எப்படி மருந்து ஒன்ஸ் இன் ஃபோர் ஹவர்ஸ் அப்படி சாப்பிட்டுக்கிறோமோ அதுபோல் ஒன்ஸ் இன் ஃபோர் ஹவர்ஸ் ஜபம் பண்ணிவிட்டு பாக்கி நேரத்தில் ரொம்ப பராக் பார்க்காம இதர விஷயங்களில் மனசை ஈடுபடுத்தாமல் நம்ம என்ன பண்ணலாம், பெருமாளண்ட உபவாசம், இந்த வெளி விலகா விவகாரத்துலேருந்து நம்மளை விடுவித்துக்கொண்டு கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கலாம். ஏன்னா சம்சாரத்தில் இருக்கும்போது கடமைகள்னு இருக்கும். ஒரு பாட்டி இருக்கா, அவளை என்ன மாதிரி இப்படி இருக்க முடியாது இல்லையா? அவளை எந்த நேரமும் பண்ணாமல் பேரம்பேத்திகளை பார்த்துக்கணும், வீட்டில் வரவாளை கவனிக்கணும், வீட்டில் ஆற்றுல யாருக்கெல்லாம் என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்து அனுப்பணும். அப்படின்னா அதெல்லாம் செய்யும்பொழுது அவள் ஜ பஜனை பண்ணின்னு இருக்கேன், ஜபம் பண்ணுறேன், இப்போ பண்ண முடியாதுன்னா ஜபம் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் வச்சுக்கலாம். எல்லாரும் அஷ்டாட்சரம் சொல்லலாம், ஆண் பெண் இருபாலரும் இருக்கும். துவாசாட்சரம் ஆண் பெண் இருபாலரும் ஜபம் பண்ணலான்னு சொன்னால் அந்த ஜபம் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாழி ஆகும்? அஷ்டாட்சரம் சொல்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போகிறோம், நூற்றி எட்டு சொல்ல முடியும். அது மாதிரி நம்மளுக்கு என்ன சக்தி இருக்கோ அது வரைக்கும் அது என்ன பண்ணணும், இடைவிடாமல் பிரார்த்தனை மனசில் அனுசந்திச்சுக்கலாம். ஆனால் ஜபம் பண்ணுறதுக்குன்னு ஒரு நேரம் உட்காந்துக்கிறோம்னா அந்த நேர நேரத்தில் அந்த சமயத்தில் இது போல் ஜபம் பண்ணிட்டு பிற காரியங்களையும் ஈடுபடணும். ஏன்னா கர்மானுகா ஒரு விடாமல் செய்தால் தான் அதுக்குள்ள நம்மளை அதுலேருந்து நம்மளை விடுவித்துக்க முடியும். அதனால் ஒரு ஒரு ஜீவனும் இந்த கர்மாவோட தலையிலேருந்து தன்னை விடுவித்துக்கொண்டு சரணாகதி பண்ணணும்னா பண்ண பிறகு தான் இது வரும். போ முதல்ல சரணாகதி பண்ணுறோம், ச பரண சரணாகதி பண்ண பிறகு அதுக்காக அப்புறம் ஒன்றுமே கர்ம பிரஷ்டன்னு இருக்கப்படாது. எல்லா விஷயங்களையும் செய்யணும். அது பாட்டுக்கு அது ஒரு லைனில் ஒரு குரூவில் போன மாதிரி இந்த விஷயங்களை தொடர்ந்து செய்துட்டே இருந்தால் செய்ய செய்ய நம்மளுக்கு இதில் ஒரு பண்பாடு வரும். முதல்ல நம்ம ஒரு பெருமாளுக்கு ஏதோ சோஸ்திரம் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு பெரிய கட்டுப்பாடுப்பா அப்படி தான் சொல்லிகிட்டே இருக்கணும் போல் அப்படி இருக்கும். முதல்ல கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அப்புறம் கொஞ்சம் பொறுத்து மனசு என்ன பண்ணும், மெச்சூரிட்டி ஆஃப் மைண்டு அதில் வந்துட்ட உடனே அந்த ஈடுபாடு ஏற்பட்ட உடனே என்ன ஆகும்னு கேட்டால் நம்மளை மூலமாக பெருமாள் இதை நடத்திக்கிறார். நம்மளுக்கு ஒன்றும் இதில் ஒன்றுமே இல்லை. We are only a tool in his hand. அவனுடைய கையில் இருக்கிற நம்ம ஒரு துரும்பு. நம்மளையும் வ வச்சு பெருமாள் நினச்சா அவருக்கு பூஜை என்ன பண்ணுறதுக்கோ அவரை ஜபம் பண்ணுறதுக்கோ இந்த உலகத்தில் மனுஷால் இல்லையா, எழுநூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே இருக்கிறோம் இந்த பிரபஞ்சத்தில். அப்படி இருக்கும்போது அதில் யாரோ ஒரு ஆள், நம்ம ஒன்றுத்துக்குமே எந்த கணக்குலேயும் இழுக்க முடியாது, டெசிமல் பாயிண்ட்டுக்கும் வராத அளவில் இருப்போம். அதனால் நம்ம மூலமாக சுவாமி இதை நடத்திக்கிறார். அப்படி நடத்திக்கிறோம்னு சொன்னால் இது பெரிய பாக்கியமா, எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியது தான். ஆனால் இந்த பாக்கியம் எப்போ கிடைக்கும்? அந்த மனம் முதிர்ச்சி அடைந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? எப்போவும் தாயாரை முன்னே நிறுத்தி தாயார் ரெண்டை ஒரு தடவை சேவிச்சுட்டு, அம்மா எனக்கு கொஞ்சம் நல்ல புத்தி கொடு, திருத்தி ஸ்ருதி க்ஷமா இதெல்லாம் எனக்கிட்ட கொடு, ஒரு வாட்டி எனக்கு அப்படி பார்த்துடு, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு அவளுண்ட கேட்டுண்டு அப்புறம் இந்த ஜபத்தை பண்ண ஆரம்பிச்சோமான அதில் வெற்றி என்பது தான் ஒரே இலக்கு, பாக்கி எதுவுமே வராது. இது வருமா, இந்த பாடமெல்லாம் நம்மளுக்கு புரியுமா அப்படின்னு சொன்னால், சாதாரண இந்த உலக விவகாரத்துக்கு உடைய பாடங்களை நம்ம படிக்கும் பொழுதே என்ன கிடைக்கிறது நம்மளுக்கு? ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது மார்க் கிடைக்கிறது அப்படின்னா இதில் நிச்சயமாக எல்லாருக்குமே எழுபது மார்க் கிடைக்கும். எல்லாருமே கிளாஸில் வா பாஸ் பண்ண முடியும். ப்ரொவைடட் நம்ம இதில் இங்கே என்ன இருக்கணும், ஒரு ஈடுபாடு மட்டும் வளர்த்துக்கணும். இதில் என்ன ஒரு தாழ்மையான இன்னொரு விண்ணப்பம் இங்கே வைக்கலான்னு கேட்டால், சர்வீஸில் இருக்கிற வரைக்கும் அவளுக்கு உத்தியோக நிமித்தம் ஜீவனாந்த பண்ணிக்கணும், ஜீவன இந்த இந்த தேகவசான காலம் இருக்கே, இந்த ஜேர்னி ஆஃப் லைஃப் இருக்கே, இதை நடத்தின்னு தான் ஆகணும். அதுக்கு ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் இதெல்லாம் பண்ணிவிட்டு ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகும் கலாச்சாரத்தை விடாமல் பண்பாடத்தை ஏற்படுத்தி கொண்டு அவனவன் எந்த இதில் பிறந்திருக்கானோ அந்த பிறப்பில் பிறப்பை மாற்ற முடியாது, தாய் தகப்பனை மாற்ற முடியாது. அப்புறம் வந்து இது ரெண்டும் மாற்ற முடியாத போது நம்ம அதுக்குள்ளே தான் இருந்தாகணும், அந்த சைக்கிளுக்குள்ளே இருக்கணும்னு சொன்னால் தொடர்ந்து இந்த பஜனம், நாமஸ்மரணம், நாம பஜனம் அப்படின்றத இடைவிடாமல் கடைபிடிக்க வேண்டும். அது இந்த ஏகாதசி நாள்லையாவது நிச்சயமாக கடைபிடிக்கணும். ஒரு முதல்ல ஆரம்பத்தில் ஏகாதசி மட்டும் பண்ணுறது, அப்புறம் துவாதசிக்கு மட்டும் பண்ணுறது, சனிக்கிழமை மட்டும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அப்படின்னு துளி துளியாக கூட்டின்னு வந்தால் slowly it occupies, it engulfs அப்படின்ற அந்த நிலைமைக்கு நம்மளை மாற்றிக்க முடியும். இந்த வைகுண்ட ஏகாதசியோட விவரணத்தை இதோடு நம்ம நிறுத்திக்கலாம். தொடர்ந்து வரப்போகிற ஏகாதசியை பற்றியும் விவரமாக பார்க்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணாய துப்யம் நமஹ.